குழந்தைகளே, இன்னைக்கு குருவி பாட்டு படிக்கலாமா? உங்களுக்கெல்லாம் பறவையெல்லாம் ரொம்ப பிடிக்குமா? இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் எத்தனை பறவை இருக்குது. இங்கே ஒரு சின்ன குழந்தை அதை பார்த்து ரசிக்குது. குருவி பாட்டு என்னென்னு பார்க்கலாமா? குருவி பறந்து வந்ததாம், குழந்தை அருகில் நின்றதாம், பாவம் அதுக்கு பசித்ததாம். பாப்பா நெல்லை கொடுத்ததாம், குருவி அந்த நெல்லையே கொத்தி கொத்தி தின்றதாம். அந்த குழந்தைக்கு அந்த பறவைக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கணுன்னு ஆசையாக கொடுத்துருக்கு. பசியும் நீங்கி பறந்ததாம், பாப்பா இன்பம் கொண்டதாம். இதிலிருந்து என்ன படிக்கிறீங்க இந்த பாட்டில்? நாம் எல்லா ஜீவராசிக்கிட்டையும் அன்பாக பிரியமாக இருக்கணும். நீங்கள் பிரியமாக இருப்பீங்களா?